தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரேமலதா எம்பி ஆகின்றார். பிரேமலதா எம்பி ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா இவர் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டார். அனைத்து தொகுதிகளிலும் தேமுதிக தோல்வியடைந்தது. அதிமுக கூட்டணியே தோல்வியடைந்தது என்று சொல்லலாம். இருந்தாலும் அதிமுகவுடன் தேர்தல் கூட்டணி வைக்கும் பொழுது ஒரு ராஜ்யசபா தொகுதி தேமுதிகவுக்கு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டதாகவும் பின்பு பரிசீலிக்கப்படுவோம் என்று அதிமுக தரப்பில் கூறப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலை மனதில் கொண்டு தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா தொகுதியை விட்டுக் கொடுக்க அதிமுக தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி அடுத்து காலியாக உள்ள ராஜ்யசபா பதவிகள் ஆறு எம்பிக்களில் இரண்டு எம்பிக்கள் அதிமுகவுக்கு கிடைக்கும். அதில் ஒரு எம்பி பதவி தேமுதிகவுக்கு வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. தேமுதிக சார்பில் பிரேமலதா வேட்பாளராக நிறுத்தப்பட்டு ராஜ்யசபா எம்பி ஆவார் என்று தெரிவிக்கின்றன. ஆகவே பிரேமலதா நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் விருத்தாச்சலம் தொகுதியில் போட்டியிட்டு டெபாசிட் இழந்தார். இந்த முறை அவர் பாராளுமன்றத்துக்கு செல்வார் என்று கூறப்படுகிறது. அவருடைய மகன் விஜய் பிரபாகர் அருப்புக்கோட்டை அல்லது விருதுநகர் தொகுதியில் சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது.